பருவம் ஒன்று அறிவியல் பாடத்தில் அலகு ஆறுக்கான பார்ட் டூ நோட்ஸ் ஆஃப் லெசனை இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். உடல்நலமும் சுகாதாரம் என்ற அலகுல ஏற்கனவே பார்ட் ஒன் வீடியோ போட்டோம். அந்த லெசனுடைய அடுத்த பார்ட் டூ நோட்ஸ் ஆஃப் லெசனை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அலகின் தன்மை, மரம் மற்றும் கிளை வகை, கற்கும் முறை, குழு கற்றல், கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள், ஊட்டச்சத்து பொருள்கள், நுண்ணோக்கி, நழுவங்கள், தன் சுத்தம் பற்றிய படத்தொகுப்பு மற்றும் இணையவளங்கள். கற்ற விளைவுகள் L O நம்பர் எஸ் அறுநூத்தைந்து செயல்கள் மற்றும் நிகழ்வுகளை விளக்குதல், காரணங்களோடு தொடர்புபடுத்துதல், பாக்டீரியா வைரஸால் ஏற்படும் நோய்களை காரணங்களோடு தொடர்புபடுத்துதல், உடற்பயிற்சி மற்றும் ஓய்வினுடைய நன்மைகளை தொடர்புபடுத்துதல். L O நம்பர் எஸ் அறுநூற்றி பதிமூணு நேர்மை, புறவையத்தன்மை, ஒத்துழைப்பு, பயம் மற்றும் பாரபட்சம் கொள்ளாதிருத்தல் போன்ற விழுமியங்களை வேறுபடுத்துதல். அதாவது சன் சுத்தம், உடற்பயிற்சி, சரிவிகித உணவு உட்கொள்ளல், உடல்நலம் பேணல் போன்ற விழுமியங்களை பெறல். கற்றல் நோக்கம்: உடற்பயிற்சி, ஓய்வு, தன் சுத்தம், தூய்மை பற்றிய விழிப்புணர்வை பெறுதல், பாக்டீரியா, வைரஸ் போன்ற நோய் நுண்ணுயிர்களால் ஏற்படும் நோய்களை வேறுபடுத்தி அறிதல். பாடறிமுகம்: தினமும் குளிக்க வேண்டுமா? வாரம் ஒரு முறை நகங்களை வெட்ட வேண்டுமா? கழிவறைகளை தூய்மையாக வைத்திருக்க வேண்டுமா? போன்ற வினாக்கள் வாயிலாக தன் சுத்தம் பற்றிய தூய்மை பற்றியும் உடல்நலம் பற்றியும் மாணவர்களிடையே பாட அறிமுகம் செய்தல். படித்தல்: தன் சுத்தம், தூய்மை, நுண்ணுயிர்கள் போன்ற பாடக்கருத்துக்களை மாணவ படிக்கச் செய்து புதிய அறிவியல் கலைச்சொற்களை அறியச் செய்தல். மனவரைபடம்: நுண்ணுயிர்களை பாக்டீரியா, புரோட்டோசோவா, பூஞ்சை, வைரஸ் என வகைப்படுத்தி பாக்டீரியா, வைரஸ் போன்றவற்றால் ஏற்படக்கூடிய நோய்களை அட்டவணைப்படுத்தி மனவரைபடம் வரைதல். தொகுத்தலும் வழங்குதலும்: மனவரைபடத்தில் உள்ள விவரங்களை மாணவ தொகுத்து வழங்கச் செய்தல். தூய்மை மற்றும் அடிக்கடி தூய்மைப்படுத்துவதற்கான ஆலோசனைகளை பட்டியலிட்டு தொகுத்து விவாதித்தல். பாக்டீரியா, வைரஸ் போன்ற நுண்ணுயிர்களால் ஏற்படக்கூடிய நோய்களை அட்டவணைப்படுத்துதல். வலுவூட்டல் செயல்பாடு: இணைய செயல்பாடுகளையும் மற்றும் மனக்கணி அப்ளிகேஷனில் கூடிய வீடியோக்களையும் மாணவர்களுக்கு காட்டுதல். மதிப்பீடு: மதிப்பீடானது low order thinking, middle order thinking, high order thinking அடிப்படையில் அமைபடுத்த வேண்டும். பாக்டீரியா ஒரு சிறிய டேஸ் அண்ட் நியூரி. காலராவால் பாக்டீரியா, காலரா என்பது பாக்டீரியாவால் ஏற்படுகிறது. சின்னம்மை என்பது இதனால் ஏற்படுகிறது. வைரஸ் உயிருள்ளதா உயிரற்றதா? ஒரு வைரஸ் டிஎன்ஏவுக்கு பதிலாக ஆர்என்ஏ பெற்றிருந்தால் அதற்கு என்ன பெயர்? குறைதீர் கற்றல்: நுண்ணுயிர்களால் ஏற்படும் நோய்களுடைய படத்தொகுப்பு மற்றும் வீடியோக்கள் மூலம் மெல்ல மலரும் மாணவர்களுக்கு பாடக்கருத்தினை மீள கற்பித்தல். எழுதுதல்: நுண்ணுயிர்களால் ஏற்படும் நோய்களுடைய பட்டியலை அட்டவணைப்படுத்தி எழுதி வர செய்தல். தொடர்பணி எஃப்ஏஏ முதல் தொடர்பணி: மாணவர்கள் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு சென்று தடுப்பூசி கால அட்டவணையை பெற்று வைரஸ், பாக்டீரியா நோய்களுக்கு போடப்படும் தடுப்பூசிகளை பட்டியலிட்டு வரச் செய்தல். அடுத்த வீடியோக்கான நோட்ஸ் ஆலோசனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.